Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் முப்பத்தி ஒன்றில் லூக்கா ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து தேர்வாக மொத்தம் பத்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. இயேசுவை பார்க்க விரும்பினவன் யார்? ஆப்ஷன் ஏ பிலிப்பு, ஆப்ஷன் பி காய்பா, ஆப்ஷன் சி ஏரோது, ஆப்ஷன் டி பேதுரு. சரியான விடை ஆப்ஷன் சி ஏரோது. வசன இருப்பிடம் லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. இயேசு ஐந்து அப்பம் இரண்டு மீனை கொண்டு ஜனங்களை போஷித்த வனாந்தரமான இடம் எந்த பட்டணத்தை சேர்ந்தது? Option A Bethsaida, option B Jericho, option C Capernaum, option D Samaria. சரியான விடை ஆப்ஷன் ஏ பெத்சாய்தா. வசன இருப்பிடம் லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் பத்து முதல் பதினேழு வசனங்கள் வரை. கேள்வி எண் மூன்று. நீர் டேஸ் கிறிஸ்து என்று பேதுரு இயேசுவிடம் கூறினான். ஆப்ஷன் ஏ கர்த்தராகிய, ஆப்ஷன் பி இயேசுவாகிய, ஆப்ஷன் சி ஜீவனுள்ள, ஆப்ஷன் டி தேவனுடைய. சரியான விடை ஆப்ஷன் டி தேவனுடைய. வசன இருப்பிடம் லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் நான்கு. தேவனுடைய மகத்துவத்தை குறித்து பிரமித்தவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ சீஷர்கள், ஆப்ஷன் பி ஜனங்கள், ஆப்ஷன் சி எல்லாரும், ஆப்ஷன் டி ஆசாரியர். சரியான விடை ஆப்ஷன் சி எல்லாரும். வசன இருப்பிடம் லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. மகிமையோடே காணப்பட்டு இயேசுவுடன் சம்பாஷணை பண்ணின இருவர் யார்? ஆப்ஷன் ஏ மோசே எலிசா, ஆப்ஷன் பி மோசே எலியா, ஆப்ஷன் சி எலியா எலிசா, ஆப்ஷன் டி மோசே தாவீது. சரியான விடை ஆப்ஷன் பி மோசே எலியா. வசன இருப்பிடம் லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கேள்வி எண் ஆறு. ஐந்து அப்பம் இரண்டு மீனில் மீதியான துணிக்கைகள் எத்தனை கூடை நிறைய எடுக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ பத்து, ஆப்ஷன் பி பன்னிரெண்டு, ஆப்ஷன் சி பதினாறு, ஆப்ஷன் டி பதினெட்டு.
சரியான விடை ஆப்ஷன் பி பன்னிரண்டு. வசன இருப்பிடம் லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் ஏழு. மனுஷகுமாரன் யாருடைய கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட போகிறார் என்று இயேசு கூறினார்? ஆப்ஷன் ஏ மனுஷர், ஆப்ஷன் பி ஆசாரியர்கள், ஆப்ஷன் சி ஜனங்கள், ஆப்ஷன் டி வேதபாரகர். சரியான விடை ஆப்ஷன் ஏ மனுஷர். வசன இருப்பிடம் லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் எட்டு. எதுவரைக்கும் நான் உங்களிடத்தில் பொறுமையாயிருப்பேன் யார் யாரிடம் கூறியது? ஆப்ஷன் ஏ இயேசு ஜனங்களிடம், ஆப்ஷன் பி இயேசு சீஷர்களிடம், ஆப்ஷன் சி இயேசு வேதபாரகரிடம், ஆப்ஷன் டி இயேசு ஆசாரியரிடம். விடை ஆப்ஷன் பி இயேசு சீஷர்களிடம். வசன இருப்பிடம் லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பது மற்றும் நாற்பத்தி ஒன்று வசனங்கள். கேள்வி எண் ஒன்பது. மனுஷருடைய ஜீவனை ரட்சிக்க வந்தவர் யார்? ஆப்ஷன் ஏ எலியா, ஆப்ஷன் பி காபிரியேல், ஆப்ஷன் சி மோசே, ஆப்ஷன் டி மனுஷகுமாரன். சரியான விடை ஆப்ஷன் டி மனுஷகுமாரன். வசன இருப்பிடம் லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் பத்து. யாரை ஏற்றுக்கொள்ளுகிறவன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறான்? ஆப்ஷன் ஏ பிதாவை, ஆப்ஷன் பி சிறு பிள்ளையை, ஆப்ஷன் சி மோசேயை, ஆப்ஷன் டி வேதபாரகரை. சரியான விடை ஆப்ஷன் பி சிறு பிள்ளையை. வசன இருப்பிடம் லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம். நீங்களும் உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட்ல எங்களுக்கு தெரிவியுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.